பற்றற்ற நிலைதனை கொடுத்து அற்புதமான அத்தகைய இறை வந்து அருள்மொழி பேசுகின்ற அற்புத திருமொழி பேசுகின்ற ஒரு வாசகமும் அல்ல திருவாசகமும் பேசுகின்ற அற்புதமான அத்தகைய திருத்தலத்தின் திருவடி பணிந்து சஷ்டி பெரு நாயகனின் அற்புதமான சஷ்டி பெருவிழா நிகழ்வுகள் அற்புதமாக நடந்தேறி வளந்தேறி சிலந்தேறி தவ பூஜை முறைகள் கண்டு நெய்வேத்தியங்கள் கண்டு அற்புதமாக ஆதி கைலாய சிவ திரட்டு அமர்ந்த அற்புதமான அத்தகைய திருத்தலத்திலே இருந்து கன்னி மூல கணபதியை வணங்கி ஒட்டுமொத்த உயர் ஆற்றலை தன் நெற்றி பொட்டிலே வைத்து கன்னி மூலையிலே அமர்ந்திருக்கின்ற அத்தகைய பேராற்றலின் பெருங்கருணை வடிவத்தின் திருவடி பணிந்து திருச்சபையை, மகாசபையை, உத்தம சபையை, உயர் சபையை, உன்னத சபையை பட்டினத்தார் திருவடி வணைந்து மகத்துவமிக்க மகாசபையிலே, உத்தம உயர் சபையிலே, சத்திய சபையிலே, ஞான சபையிலே, சிவசபையின் திருவாயில் காப்பாக அமர்ந்திருக்கின்ற பால திரிபுர சுந்தரியாக பாலாம்பியாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய வாழை அம்சமான வடக்கு வாயில் செல்வி வணிந்து அற்புதமாக அனுகிரகம் கொடுத்து அரவணைப்பு கொடுத்திருக்கின்ற கௌரி அம்பாளின் திருவடி பணிந்து 61 21 நிலைகளுடனே வெண்பொருவி மீதேறி வள வருகின்ற தர்ம சாஸ்தாவாம் வலதுடை ஐயனை வணங்கி கனக துர்கா தேவியை வணங்கி ஒட்டுமொத்த கருப்பண்ண ஆற்றல்களை ஒருங்கிணைத்து ஓர் ஆற்றலாக சிவசபையின் காப்பாக அமர்ந்திருக்கின்ற சைவ கருப்பை வணங்கி மகாசபையிலே பெருஞ்சபையிலே பெருமகா சபையிலே பெருநூல் அருளப்பட்ட சபையிலே பெருமகா வனத்திலே சர்ப்ப வனத்திலே சிவமகா வனத்திலே அற்புதமாக அத்தகைய திக்கு நோக்கி அத்தகைய மருதமலை எனும் அத்தகைய திசை நோக்கி அற்புதமாக அமர்ந்து அருள்காவல் திருக்காவல் புரிகின்ற சர்வ சித்தனாம் அத்தகைய தேரை இடம் பெயர்த்து இத்தகைய திருத்தலத்திலே வந்து அமர வைத்த அற்புதமான ஆற்றல் மிகுந்த வினை சர்ப்பங்களை ஓட ஓட விரட்டி அற்புதமான அத்தகைய குண்டலி எனும் மகா சர்ப்பத்தினை மகத்துவமிக்க சர்ப்பத்தினை மேலெழுப்பி காட்ட அற்புதமாக இடர்களையும் இன்னல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் வினை நிலைகளையும் தாங்கி நிற்கின்ற வினை மாந்தர்களை வினையை வேறறுத்து அற்புதமாக சிவசபை நோக்கி சித்த சபை நோக்கி மகாசபை நோக்கி பிரபஞ்ச சபை நோக்கி அனுப்பி வைக்கின்ற அற்புதமாக திருப்பணியை செய்கின்ற அத்தகைய சர்பராஜனின் சர்ப்ப சித்தனின் பாம்பாட்டி சித்தனின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து நற்சபையிலே பொற்சபையிலே பொன்னம்பல மகாசபையிலே ஈடு இணையில்லாத 11,000 யுகமாக தவம் கொண்ட தவம் கண்ட சிவமகா வாலை சித்தன் அமர்ந்த அற்புதமான அத்தகைய திரு கொடிமரத்தை வலம் வந்து, நற்கொடிமரத்தை வலம் வந்து, நல்லோர்கள் அமர்ந்த கொடிமரத்தை வளர்ந்து, முப்பெரும் தேவியர் மும்மூமியர் மும்மூர்த்திகள் அமர்ந்த அற்புதமான அத்தகைய நிலையை வலம் வந்து வணங்கி, ஆதி கைலாய அற்புத கைலாய சிவ கைலாய சித்த கைலாய மகா கைலாய நூல் அமர்ந்த மகா பிரபஞ்ச சிவகூரை என்கின்ற அத்தகைய திருத்தலத்திலே அமர்ந்திருக்கின்ற திருச்செந்திலகம் நோக்கி நகர்ந்து ஆற்றல் மிகுந்த அருமுகன் ஆற்றலாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய ஜோதியை வலம் வந்து சூட்சம கொடிமரத்தை வலம் வந்து அக்கொடிமரத்திலே தென்திக்கு நோக்கி அற்புதமான ஆட்சியை தன் கரங்களிலே அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற திருமுருகப் பெருமானின், சரவணப் பெருமானின், சண்முகப் பெருமானின், கந்தப் பெருமானின், கதிர்வேலப் பெருமானின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உள் நுழைந்து அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்து அருந்தவம் இருக்கின்ற அன்னபூரணியை வணங்கி வள்ளல் பெருமானை வணங்கி மகா கூரையிலே சிவகூரையிலே சித்த கூரையிலே அற்புதமாக சரவணபவன் சக்கரம் சுழன்று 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 வந்து அற்புதமாக கீழ் இறங்கி இத்தகைய திருநாளிலே நல்ல அனுக்கிரகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற அற்புத நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற அத்தகைய சூழல் தனிலே 10 அவதார ஆயிரங்கள் அற்புதமாக ஆகாய மார்க்கமாக அதன் மேலாக சுழன்று நிற்க, அதன் கீழ் அமர்ந்து 10 அவதாரங்கள் சுழல் முறையிலே சுற்று முறையிலே அத்தகைய நாளிகை பொழுதும் இடமாறி அமர்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற மைய நிலையிலே அமர்ந்திருக்கின்ற ஆதி கைலாய சிவத்திரட்டு சிவ பொக்கிசம் சிவப்பேலை என்கின்ற அற்புதமான அத்தகைய பிரபஞ்ச பேழையின் முன் அமர்ந்து அகத்தியத்தை வணங்கி அற்புதமான கணநாதனை வணங்கி அருள் பேழை திறந்து திருவேலை திறந்து திருமகா வேலை திறந்து சித்த வேலை திறந்து சிவ பேழை திறந்து நல்வேலை திறந்து வேல்காக்கும் அத்தகைய அருள் பேழையை வேலவன் வகுத்த வேலையிலே வேலோடு வலம் வந்து அத்தகைய வேலாயுத பெருமான் அமர்ந்த திருத்தலத்திலே இருந்து வேலாயுதன் அமர்ந்த திருத்தலத்திலே அமர்ந்து வேல்கள் சுழண்டு வற்றி வருகின்ற அற்புதமான அத்தகைய அருள்காவல் திருக்காவல் போடப்பட்ட அற்புதமான அத்தகைய அருள் நூல் திறந்து நூலிலே இருந்து சஷ்டி நாயகனை சம்ஹார நாயகனை அற்புதமான சிவபுத்திரனை சித்த மகா ஆற்றலை வருக வருக என வருக வருக என திருமுருகப்பெருமானை, கந்த பெருமானை, கதிர்வேலப் பெருமானை, செல்வக்குமரனை, செந்தில் ஆண்டவனை திருத்தலம் நோக்கி பெருந்தலம் நோக்கி பெருமகா தலம் நோக்கி வந்தமர்ந்த கந்தனை ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே வந்து அனுக்கிரக நல்லாசி அருள ஆற்றல் மிகுந்த அற்புதமான கலியுக வரதனை சங்கொலி முழங்க தேவர்களும் சித்தர்களும் சூழ்ந்து நிற்க அலை கடல் உள்வர அற்புத வெள்ள நிலைகள் பெருகி வர தாமரை மலர் மிதந்து வர அற்புதமான அத்தகைய ஆற்றல் மிகுந்த அவதார மகா ரூபனே வருக வருக, சரவண பவனே வருக, சண்முகனே வருக வருக என போற்றி, கதிர்வேலா போற்றி, செல்வக்குமரா போற்றி, செந்தில் ஆண்டவா போற்றி, திருச்சபை அமர்ந்து திருவருள் புரிகின்ற திருப்பெரும் ஆற்றலே போற்றி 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 என சரவணனை சண்முகனை கந்தனை கதிர்வேல பெருமானே வருகவே வருக வருகவே வருக. வேலாயுத பெருமானே வேலுடன் வந்து வேண்டிய வரம் அருகும் நல்லாற்றலே பேராற்றலே பெரும் கருணை வடிவமே வருக வருக வருக. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா, முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா, முத்தமிழ் அரசுக்கு அரோகரா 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 அரோகரா.
அருட்பெரும் திருமகா ஆற்றலெல்லாம் நிலைகொண்டு அமர்ந்த அகத்திய நிலை சபையில் ஆற்றலாய் வளம் வந்த பல்வேறு கணங்கள் இடைபுகுந்த நல் சஷ்டி பெருவிழாவாய் ஏற்று நடத்திய சித்த பெருமகானின் ஆற்றல் கொண்ட அந்நிலைக்கு யாம் திருமுருகன் அருளாற்றல் பகிர்ந்து அமர்ந்து நல்லாசிதனை சிவமகா சித்த கூரைதனிலே திருச்செந்தில் அகமாய் விளங்கும் இவ்வகம் தனிலே அமர்ந்திருக்கும் அகத்தில் அகம் அகன்ற அகத்தியன் சீடனுக்கு திருமுருகன் யாம் நல்லாசிகள் வழங்கி நல்ல ஆற்றல்கள் மட்டும் வளம் வரும் நற்சபையில் அருளாம்பிகையின் அருள்கொடை பெருவிழா கண்டு அமர்ந்து அவளாசி பெற்ற நல் நாயகியின் சபையாக விளங்கும் இச்சபை இன்றொரு நாள் திருமுருக சபையாக உருப்பெறுகின்ற நல்நிலையை பெற்ற பிரபஞ்ச மகா சபை என்ற இச்சபையில் ஏகோபித்த நிலை கொண்ட ஆற்றலெல்லாம் ஏகனவன் நிலை கொண்ட இவ்விடத்தில் அவன் சுற்றி ஐயன் சுற்றி அமர்ந்திருக்கும் அற்புத நிலை கொண்ட கலியுக தேவர்கள், கலியுகத்தில் தேவர்கள் கலியுக தேவர்களாய் அமர்ந்து அருள் கடாட்சம் மிளிர ஆசி கூறும் அற்புத சபையாக விளங்கும் இச்சபை. பல்வேறு கணங்கள் பலலோக கணங்களெல்லாம் வந்து வாழ்த்தி வணங்கும் அகத்திய சபையாக விளங்கும் இச்சபையில் சித்தனே நடைபெற்ற பெருவிழா சஷ்டி திதி திருவிழா உரைத்தவாறு அகத்தியன் உரைத்தவாறு சிறுநாளிகை பொழுதேனும் முன்னும் பின்னும் செல்லாது அற்புதமான பின் சென்ற நாளிகையையும் வளப்படுத்தி அந்நாளிகை பொழுதாய் மாற்றித் தரும் அகத்திய சபையில் கண்ட பெருவிழா. அகத்தியன் எது கேட்டாலும் வழங்கும் அற்புத சபையாக விளங்கும் இச்சபை. நற்சீடர்கள் சரணாகதி கொண்ட சீடர்கள் எவ்வரம் கேட்ட பொழுதும் மறுக்காமல் அகத்தியன் வழங்கும் இச்சபை. அகத்தியன் வழங்கிய இச்சபையில் ஆதி கைலாய இறைநூல் திரட்டு என்னும் அற்புத பொக்கிஷம்பத்தனை பெற்ற ஆற்றல் கொண்ட சித்தனே. பேலை என்றால் இதுவே திருப்பேலை, அருட்பேலை. ஆட்கொள்ளும் சீடர்களை, சபையை ஆட்கொள்ளும் சீடர்களை ஆட்கொண்டு அருள் கூறும் பேலை, அருள்மொழி வழங்கும் பேழையாக இப்பேழைதனை கண்ட சித்தனே, கொண்ட சித்தனே. செல்லுமிடமெல்லாம் பிரபஞ்சமகா சபையினுடைய அதீத திரு ஆற்றலை தன் திருவாயால் ஓர் முறையேனும் உரைக்காது சபை திரும்பாத சீடன் பெற்ற சபையாக இச்சபை திகழ்ந்து கொண்டிருக்கும் இவ்வேளைதனிலே சபையினுடைய ஆற்றலை பறைசாற்றுகின்ற நிலைதனை ஆகம நிலையாக உரைத்திட்ட அகத்தியன் வாக்கினை நிறைவேற்றுகின்ற ஒவ்வொருவனும் அற்புத வளநலம் காணும் கலியுகத்தில் அவனை வளர்ந்தேற்றும் சிறந்தேற்றும் சபையாக விளங்கிய இச்சபையில் சஷ்டி பெருவிழாவின் நிலை கொண்டு அமர்ந்து அட்சரங்கள் சுழன்று வரும் ஆர்ப்பரித்து எழும் ஆற்றல்களிலெல்லாம் புறப்படும் பேராற்றல்கள் அனைத்து சீடர்களுக்கும் இல் சபைகளுக்கும் இல் சபை ஆசான் உள்ளுக்கும் சென்று ஆற்றலாய் வளம் கொடுக்கும் நிலைதனை பெற்ற சபை இச்சபை என்று யாம் திருமுருகன் தமிழ் கூறும் நல்லுலகம் தமிழாளும் இடம் எதுவென்று வினவிய பொழுது தமிழ் அமர்ந்த சபை இச்சபை என்று அகத்தியன் உரைத்த கணம் தமிழாளும் திருமுருகன் யாம் ஒரு முறை ஒரு முறை அகம் அகம் உள்ளிருந்து புறம் திறந்து யாம் உமை நோக்கிய கண்ணோடு அமர்ந்து ஆசி கூறி அகத்தியனை ஆசி கூற வரவழைக்கின்றோம் சித்தனே.
பேராற்றலே போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி, ஜெகத்தியம் நிறைந்த அகத்தியம் அமர்ந்த அற்புதமான திருமுருக திருச்சபையிலே பரந்தாமன் அமர்ந்த சபையிலே சிவமகா சித்த சபையிலே அமர்ந்த சிவ மகா பீடத்திலே சித்த பீடத்திலே அமர்ந்த தவமுனியே சிவமுனியே சிவப்பெரும் முனியே எழுகடல் உண்டு ஏழுலகம் ஆளுகின்ற உத்தம உயர் முனியே வருக வருக என வருக வருக என அகத்தியத்தை அற்புதத்தை அருஞ்சபையும் அமர்ந்து.